பசி இல்லாகுக, பிணி சேன் நீங்குக, வேந்து பகை தணிக, ஆண்டு பல நந்துக, அறம் நனி சிறக்க அல்லது கெடுக என்கின்றாள். சரியான கல்வி மட்டுமே சமத்துவத்தையும் சமாதானத்தையும் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க முடியும்.
பிறந்தோம், வாழ்ந்தோம், போனோம் இருக்கிறது வாழ்க்கை இல்லைங்க. பிறந்தோம், கற்றோம், கற்ற வழியில் நின்றோம், சாதித்தோம், மகிழ்ந்தோம், பின்று மறைந்தோம் என்று இந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கையாய் இருக்கும் என்றது எனது எண்ணம்.
சாதி மதம் சொல்லி திருமணம் செய்வது முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டும். இதெல்லாம் மாற்றி அமைக்கும் பொழுது உண்மையில் திருமண அமைப்பு என்பது மிக மகத்தானது, உயரிய நாகரீகமான ஒரு விஷயமாக இது கருதப்படும்.
ஏன் நம்ம பெண்கள் பாதி சதவீதம் அரசியலுக்கு வரவே இல்லை? ஏன் நம்மளுக்கு இந்த அரசியலை பத்தி விழிப்புணர்வு இல்லை? அரசியலுக்கு பெண்கள் வரணும், நாட்டை நிர்வாகம் பண்ணணும்.
நாடு வந்து நல்லபடியான ஒரு சூழ்நிலை இருக்கணும், இயல்பான ஒரு வாழ்க்கை வரணும் அப்படின்னு சொல்லினா அடுப்படி வேலைகளை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பகிர்ந்து கொண்டு பெண்ணுடைய அந்த சுமையை குறைத்து அதை பொறுப்பேற்றுக் கொண்டால் நல்ல வாழ்வு கிடைக்கும்.
எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவள் கல்வி கற்க வேண்டும் என்பதை நம்முடைய முக்கிய நோக்கமாகத்தான் இருக்க வேண்டும்.
எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் வன்புணர்வுகளையும் சட்டமும் தண்டனையும் மட்டுமே தடுத்துவிட முடியாது. பாலியல் சார்ந்த புரிதல்கள் என்று நம் அனைவருக்கும் தெளிவடு தெளிவடைகிறதோ அன்று மட்டுமே நம் சமூகம் மேன்மையடையும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
அன்பு ஆளுகின்ற ஒரு அரசியலும் ஒரு போர்கள் அற்ற ஒரு சமூகம் வரணும் அப்படின்னா பெண்கள் நிறைய அளவில் அரசியலுக்கு வரணும், இந்த அரசியலை மாற்றணும். அது மட்டும் இல்லை, பெண் அரசியல் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தால் என்ன, உலக மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கிற பெண்களுக்கு அதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முன்னால் இருக்கிற கேள்வி.
எல்லாமே சமமாக வாழக்கூடிய ஒரு மாற்று அரசியலை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு பெண் அரசியலை கையில் எடுக்க வேண்டும். சமத்துவ வாழ்வு என்பது சாத்தியமாக்கப்பட்ட பின்பு வெறுப்பற்ற அன்பான மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பள்ளி காலம் தொட்டே மாணவர்களுக்கு அவர்களுடைய சிந்தையிலே பெரும் மாற்றங்களை உருவாக்குவதன் மூலமாக ஒரு புதிய உலகத்தை உருவாக்க முடியும்.
பெண்ணமைப்போடைய தலைவர் நர்மதா அவர்களுடைய இந்த பணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே தொடங்கிருச்சு. நல்ல பெண்மணின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தாங்க அம்மா. பொதுவாக பெண்கள் பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா சமையல் குறிப்பு, கோலம் போடுவது எப்படி, கோல போட்டி, அந்த மாதிரி அழகு சம்பந்தமான விஷயங்களா இருக்கும். அங்கேயே அவங்க அதை உடைச்சிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே.
இளங்கோ சொன்ன மாதிரி எயிட்டி செவன் எயிட்டி நைன் நைன்ட்டிலலாம் வந்து நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து புரட்சிகரமான கருத்துக்கள். அவர் சொன்ன மாதிரி சுய முன்னேற்றத்தை வச்சு மேலே வந்த தொழில் முனைவர்கள் பற்றி தான் அந்த புக் இருக்கும். இது அவங்களுக்காக நான் வரைஞ்ச ஒரு ஓவியம்.
அழகு என்பது புறத்தோற்றத்தை மட்டுமே சார்ந்தது என்ற கருத்து பெண்கள் மத்தியில பரவலா இருக்கு. இது வரவேற்கக்கூடிய விஷயமே இல்ல. இது களையப்படணும். களையப்படுவதற்கான அவசியமும் அத்தியாவசியமும் இப்ப இருக்கு. அதாவது லெனின் அழகா ஒரு சொல்வாரு, புரட்சிகரமான பாதையில் கை துப்பாக்கிகளை விட புத்தகங்களே மிக பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்வாரு. அப்படியான புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய புத்தகங்களை உங்கள் அறிவின் மேம்பாட்டிற்காக நீங்கள் படிக்கும் பொழுது பெண்ணிற்கான அறிவு என்பது பட்டை தீட்டப்படுகிறது.
இந்த வீட்டை திறன்பட நிர்வகிக்க தெரிந்த பெண்களால் எங்களால் இந்த சமுதாயத்தையும் சுற்றுப்புறத்தையும் நாட்டையும் அதில் உள்ள பொருளாதாரத்தையும் எங்களால் நிர்வகிக்க முடியும் என்ற மன உறுதி கொண்டு இந்த இடத்தில் ஒன்று கூடியுள்ளோம். ஏற்ற தாழ்வின்றி எல்லோருக்கும் எல்லாமும் பெற்று சமத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஒரு புதிய அரசியலை உருவாக்கிட துடிக்கும் பெண்களின் அன்னையரின் அரசியல்தான் பெண் அரசியல்.
பெண்ணின் வெற்றி என்பது மானுடத்தின் வெற்றி. நீங்கள் சொல்ற மனித மானுடம் எதிலுமே பெண்களை நீங்க சேர்த்ததும் இல்ல, பெண்கள் அதுல கலந்துக்கவும் இல்ல. ஆனால் பெண்ணின் வெற்றி மானுடத்தின் வெற்றி நாங்கள் சொல்லும்போது நிச்சயம் ஆண்களாகி அதில் நீங்கள் இருக்கிறீர்கள். பெண் அரசியல் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்வாழ்வுக்குமானது. மதம், இனம் சார்பற்ற பெண்ணின் உண்மையான அதிகாரப்பூர்வமாகும்.
நம்மோட பிரச்சனைகளை நாம பேச வைக்கணும் இந்த சமூகத்தை அப்படின்னா பெண்கள் கூடுதலாக பங்கு பெறணும். பெண்களுக்கு வந்து தடையாக இருக்கிறது வந்து நம்மளோட குடும்பம் தான். பிள்ளை வளர்ப்பு, சமையல், வீட்டு வேலை, இதெல்லாமே சுமத்தப்படுது. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வெளியில வரணும், வேலைக்கு வரணும், அப்புறம் இது மாதிரியான அமைப்புகளுக்கு வரணும், கூட்டங்களுக்கு வந்து பேசணும் அப்படின்ற நிலைமை தான் இருக்கு. எவ்வளவு முற்போக்கு பேசுற பெண்களுக்கும் பல பேருக்கு இதுதான் நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது இருக்கிற ஆண்கள் கூட, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் கொஞ்சம் அந்த வேலைகளை பகிர்ந்து கொண்டார். குடும்ப ஜனநாயகம் அப்படின்னு நம்ம அதை தான் சொல்லுவோம்.
உரையாடுவது என்பது என்னது? ஒன் டு ஒன்னா உரையாடலாம், குரூப்பா உரையாடலாம். சரி தப்பு பேசுங்களே, ஒரு சீரியல் எடுத்து பேசுங்களே, எது உங்களுக்கு எளிமையா வருதோ அதை பேசுங்களே, ஒரு கவிதையை எடுத்து பேசுங்களே, ஏன் இப்படி நடக்குது, ஏன் நாங்க இப்படி இருக்கோம் பேசுங்க. இந்த உரையாடல் தான் உங்களை கூர்த்தீட்டும். வாசிப்பு மட்டும் கூர்த்தீட்டாது, வாசிப்பு உங்களுக்கு ஒரு அனுபவத்தை உருவாக்கும். அந்த அனுபவத்தை கூர்த்திட்டு இருக்கிற வேலையை உரையாடல் உருவாக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மள நல்லா ட்ரிகர் பண்ணி ஒரு சட்டத்துக்குள்ள வச்சிருக்கான். பாலியல் சுரண்டலும் கருத்தியல் சுரண்டலும் நம்ம மேல நிகழ்த்தப்பட்டுட்டே இருக்கு. இதை உடைக்கணும்னா எல்லாத்தையும் யோசிங்க, கேள்வி கேளுங்க. அப்ப கேள்வி கேட்கறதுனுடைய அடிப்படை அறிவு சார்ந்த விஷயம். அந்த அறிவு வாசிப்புல வரும். அந்த வாசிப்பை கூர்த்தீட்டுவது உரையாடலில் வரும். சோ வாசிப்போம், கூர்த்தீட்டுவோம், அதோட கேள்வி கேட்போம். கேள்வி கேட்கிறவன் தான் பதிலை பெற முடியும். பதிலை பெற முடிஞ்சவன் தான் தலைவனாக முடியும், களத்துல நின்று வெல்ல முடியும்.
இந்த மாதிரி ஒரு சுயமரியாதை நம்ம கிட்ட இல்லாததுனால தான் இன்னைக்கு பெண்களாகிய நம்மை இரண்டாம் தர பிரஜையாக அனைவரும் நடத்துவதற்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைஃப் பார்ட்னர்னு வாங்க, பார்ட்டு பார்ட்டாக நம்மளை கழட்டிடுவாங்க, ஸ்பேர் பார்ட்டே இல்லாமல் போயிடுவோம் இல்லையா? அதனால திருமண பந்தத்தில் கண்டிப்பாக என்னை மதிக்கக்கூடிய ஆண்மகனா அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்ணும் பொழுது வாழ்க்கை மரியாதையோடவும் மதிப்போடவும் இருக்கும்.